ஆலமரமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதத்திற்கு ஒரு விதையை போட்ட ஒரு மகான். அவருடைய 101வது பிறந்தநாள் விழாவை கோயம்புத்தூர் மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் இணைந்து இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய விழாவை கொண்டாடும் பொழுது யார் நேர்மையாக, நாணயமாக, மக்களுக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைக்கின்றார்களோ அவர்களையும் கௌரவம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படை நோக்கத்தில் இன்று முதன் முதலாக கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சி நல்லாட்சி விருது வழங்கி மேடைக்கு உங்கள் முன்னால் 6 அற்புதமான மனிதர்களை அழைத்து அவர்களை கௌரவம் செய்து நம்மையும் கௌரவப்படுத்தி இருக்கின்றார். அந்த 6 மனிதர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மருத்துவராக, குறிப்பாக பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவராக இருந்தும் யோகக்கலையை அனைத்து இடத்திற்கும் கூட எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் எஸ் ஹேமா அவர்கள் இன்று நம்முடைய கோயம்புத்தூர் மாநகர பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்களுடைய நல்லாட்சி விருதை பெற்றிருக்கின்றார். அதே போல கிராமிய நடன கலைஞராக இருந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பரதநாட்டியத்திற்குள்ள வேறு வேறு நடன கலைகளுக்குள்ள கொண்டு வந்து 1995-96 காலகட்டத்தில் தேசிய அளவில் விருது பெற்றிருக்கூடிய KP Ponnambalam அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌஷிகா நதியை ஆரம்பித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை எல்லாம் முழுமையாக தூர்வாரி மீட்டெடுத்து இன்றும் கோவை மாநகர் செழிப்பாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த கௌஷிகா செல்வராஜ் அவரோடு வந்திருக்கக்கூடிய அந்த மொத்த குழுவும் கூட 12 நண்பர்கள் மேடைக்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த விருதை கொடுப்பதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். 20,000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு ஒரு மரமும் கூட தன்னுடைய குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரம் தியாகராஜன் அவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நல்லாட்சி விருதை கொடுப்பதிலே பெருமடைகின்றோம். ராஜ்குமார் அவர்கள் மிக முக்கியமான ஒரு பணியை மிக எளிமையாக செய்து கொண்டிருக்கின்றார். கொரோனா காலகட்டம், அதற்கு முன்பு, இப்பொழுது மொத்தமாக 2000த்திற்கும் மேற்பட்ட மனித உடம்புகளை அவர்கள் இறந்த பின்பு இவர் முன்னின்று ஹிந்து மரபுப்படி உடல் தகனம் செய்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தி நம்மையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கும் கூட அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நல்லாட்சி விருது இந்த நேரத்தில் கொடுத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அரசு மருத்துவமனையில அவர் ஒரு அரசாங்க அதிகாரியோ அரசாங்க ஊழியரோ கிடையாது. 20 ஆண்டு காலமாக ஒரு ரூபாய் பணம் பெறாம சமூக சேவகராக கோவை அரசு மருத்துவமனையில உள்நோயாளிகள் புறநோயாளிகள் யார் வந்தாலும் கூட அவர்களுக்கு முழுமையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்து அங்கேயே இருக்கக்கூடிய சமூக சேவகர் மகேஸ்வரன் அவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நல்லாட்சி விருதை கொடுத்து நாம் பெருமைப்படுத்தியிருக்கின்றோம், நம்மையும் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். கடைசியாக 80 வயது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசர், இப்பொழுது 2 புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இரண்டாவது புத்தகமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு யுக புருஷன் விஸ்வகுரு என்கின்ற தலைப்பில் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய ஐயா டி.ஏ. சுப்பிரமணியம் அவர்களையும் கூட இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த என்னுடைய நல்வாழ்த்துக்களை ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ரமேஷ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் அவர்கள், இந்த மேடையின் மீது இருக்கக்கூடிய ஒரு ஒரு அன்பு சொந்தங்களும் கூட இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு பெரும் சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. நேற்று இரவு முடிவு செய்தார்கள். தமிழகத்தில் சென்னை, கோயம்புத்தூர், இன்னும் பெரிய நகரத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய விழாவை நல்லாட்சி விருது வழங்கக்கூடிய விழாவாக நடத்த வேண்டும் என்று 24 மணி நேரத்திற்குள்ள இந்த 6 நபர்களை கண்டுபிடித்து அவர்களை இங்கே கொண்டு வந்து நம்மை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாநகர் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் மதன் அவர்கள், சகோதரர் சுதாகர் அவர்கள், சகோதரி பிரீத்தி லட்சுமி அவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையின் மீது இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக என்று வந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சின்ராஜ் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஜி.கே. நாகராஜன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் தாமு அவர்கள், மாநகர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் சரவணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக இந்த ஒன்றியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ரங்கநாதன் அவர்கள் நம் அனைவருக்கும் கூட இங்கே வருவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இந்த விழாவினுடைய ஒரு மிக முக்கிய மனிதராக இருக்கின்றார்கள். ரங்கநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, நம்முடைய சிறப்பழைப்பாளராக இங்கே வந்து தொண்டரோடு தொண்டராக அமர்ந்து வாஜ்பேயா காலத்தில் அவரோடு நெருங்கி பழகி இன்றும் கூட கோவை மாநகர் மாவட்டம் இந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி பாடுபட்டு இன்று சொந்தமாக இந்து மக்கள் கட்சி என்கின்ற கட்சியை நடத்தி மிக ஆக்ரோஷமாக மக்களுடைய குரலாக மாறியிருக்கக்கூடிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு குட் கவர்னன்ஸ் டே, நல்லாட்சி தினம் என்கின்ற பெயரில் ஒரு அரசு விழாவாக இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அரசு அலுவலகத்துல, புதுடெல்லியில, எல்லா மாநிலத்தினுடைய தலைநகரத்துல இது நியாயப்படி தமிழகத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இதை நடத்த வேண்டும். நியாயப்படி நல்லாட்சி தினமாக அறிவித்து பள்ளியில, கல்லூரியில குழந்தைகளுக்கெல்லாம் வாஜ்பேயியை பற்றி எடுத்து சொல்லி நல்லாட்சி என்றால் என்ன என்கின்றக்கான ஒரு கருத்தரங்கமோ விவாத மேடையோ வைத்து அந்த குழந்தைகளை இது போன்ற நல்ல மனிதர்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த நாளை மக்களுக்கு மிக முக்கிய நாளாக அரசுகள் மாற்ற வேண்டும். காலத்தினுடைய கட்டாயம் எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சாராத கட்சிகள் ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த விழாவையும் மறந்துவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதரையும் கூட அவர்கள் கொண்டாடுவது கிடையாது. இந்த நேரத்தில் மாநகர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் மிகச் சிறப்பாக கோயம்புத்தூர் மாநகரத்தில் இன்று காலையிலிருந்து ஒரு ஒரு பூத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய புகைப்படத்தை திறந்து வைத்து அங்கு ஒரு விழா, கோவை மாநகரத்தில் 20க்கும் மேற்பட்ட இடத்துல அன்னதான விழா, 3 இடத்துல இரத்த தான முகாம், இது போன்ற பல சிறப்பான செயல்களை இன்று காலையிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். முத்தாய்ப்பாக இந்த நாளினுடைய கடைசி நிகழ்வாக நல்லாட்சி தின விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்வை நம்முடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ரமேஷ்குமார் அவர்கள் அவர் தலைமை தாங்கி இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலிருந்து கடுமையாக உழைத்து இந்த விழாவை மிகச்சிறப்பாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். வாஜ்பாய் ஐயா டிசம்பர் 25ஆம் தேதி 1924 பிறந்த ஒரு மனிதர். அவருடைய ஆரம்ப காலம் முழுவதுமே RSS இயக்கம் 1925 தோற்றுவித்த பின்பு அதுல ஒரு சுயம் சேவகனாக தன்னுடைய பணியை செய்து கொண்டே வந்திருந்தார். பொழுது நேரு சொல்றார், எங்களுடைய வருங்கால பிரதமராக வருவார் என்று. அதன் பிறகு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக வருவதற்கு நீண்ட நெடிய பாதையில தான் வந்தார். அவ்வளவு எளிதாக அவருக்கு அந்த பிரதமர் நாற்காலி என்பது கிடைக்கவில்லை. அதற்கு முன்பு ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சியை இன்னொரு கட்சியோடு இணைக்க வேண்டிய நிர்பந்தம். அந்த இன்னொரு கட்சியில் இணைத்த பிறகு 1977 எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சியாக மாறி, அதன் பிறகு மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை உள்ள 1980 புதிய ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தம். மும்பையில 1980 பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதனுடைய முதல் மனிதராக அங்கே இருந்து மும்பையில பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தூணாக நின்றவர். அதனால் இதை கடந்த ஆண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய 100வது பிறந்த நாள் விழாவில் அவருக்கு புகழாரம் சூட்டும் பொழுது பிரதமர் சொன்னாங்க, வாஜ்பாய் அவர்களுக்கு நடந்த கொடுமை இந்தியாவில யாருக்குமே நடந்திருக்காது. தான் பார்த்து வளர்ந்த தலைவர் மர்மமான முறையில கொல்லப்பட்டார். அதன் பிறகு அரசியலுக்கு வர்றாங்க, ஒரு கட்சியில இருக்காங்க, அந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற விருப்பத்துல வேலை பார்க்கறாங்க. காலத்தினுடைய சூழ்நிலை எமர்ஜென்சிக்கு பிறகு தன்னுடைய கட்சியை இன்னொரு கட்சியில் நினைக்க வேண்டிய நிலைமை, அதையும் பொறுத்துக்கிட்டாரு. 3 ஆண்டுகள் கழித்து இணைத்த கட்சியிலிருந்து வெளியே வர வேண்டிய கொடுமை, அதையும் பொறுத்துக்கிட்டாரு. 1980 புதிதாக பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்குறாங்க ஐயா LK Advani அவர்களோடு சேர்ந்து, பெரிய பெரிய தலைவர்களோடு சேர்ந்து. அதன் பிறகு நடந்த தேர்தல், முதல் தேர்தல் 1984 அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களே அந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவுகின்றார். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் கடந்த ஆண்டு தன்னுடைய புகழஞ்சலியில குறிப்பிடுறார். ஆனால் வாஜ்பாய் அவர்களை பொறுத்தவரை தோல்வியிலிருந்து வெளியே வந்த ஒரு சாதனையாளர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழுதியிருந்தார், புகழாரம் சூட்டியிருந்தார். அப்படிப்பட்ட எல்லாத்தையும் பார்த்தாங்க. 1960 எங்களுடைய வருங்கால பிரதமர் என்று நேரு சொன்ன பிறகு அவர் பிரதமர் நாற்காலிக்கு வருவதற்கு அதன் பிறகு 36 ஆண்டுகள் தேவைப்பட்டது. 1996 பிரதமர் நாற்காலியில வெறும் 13 நாட்கள் மட்டும் அமர்ந்தார். வெறும் 13 நாள்.
அதன் பிறகு இரண்டாவது முறையாக 1998-99 13 மாதங்கள் அமர்ந்தார். முதல் முறை 13 நாள், இரண்டாவது முறை 13 மாதங்கள். ஒரு முக்கியமான கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொடுக்கப்பட்ட ஆதரவை வாபஸ் பெற்ற பொழுது கூட்டணி நிலை தடுமாறி கீழே விழுந்து விட்டது. அப்பொழுது பாராளுமன்றத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பேசிய பேச்சு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் கூட பார்க்க வேண்டிய ஒரு பேச்சு. பாராளுமன்றத்தில் தன்னுடைய ஆட்சி 13 மாதத்திற்கு பிறகு நிலை தடுமாறி கீழே விழுந்த பொழுது ஒரு முக்கியமான இந்திய அரசியல் கட்சி தன்னுடைய ஆதரவை வாபஸ் பெற்ற பிறகு வாஜ்பாய் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு நானும் திருட்டுத்தனம் பண்ணி குதிரை பேரம் பண்ணி இந்த ஆட்சியை நிலைச்சு வச்சு நிக்கலாம், அதற்கு நான் தயாராக இல்லை. இந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுவதற்கு நான் தயாராக இல்லை. மறுபடியும் தேர்தலை சந்தித்து மறுபடியும் பிரதமராக இந்த சபைக்கு வருவேன் என்று சீறிவிட்டு மறுபடியும் 99 தேர்தல் நடத்தப்பட்ட பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் 24 கட்சிகளோடு, ஒரு கட்சி ரெண்டு கட்சி இல்லைங்க, 24 கட்சிகளோடு ஒரு கூட்டணி ஆட்சியில அன்னைக்கு அமர்ந்தார், நம்முடைய பிரதமராக இருந்தார். மரியாதைக்குரிய இன்றைய இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் அருமையண்ணன் CP Radhakrishnan அவர்கள் அந்த காலகட்டத்தில் கோயம்புத்தூர் மக்கள், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் அவரை பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறச் செய்து அந்த 1999 வாஜ்பேயிஜியினுடைய அரசுக்கு கோயம்புத்தூர் மக்களும் ஆதரவு கரம் நீட்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அண்ணன் CPR அவர்கள் அனுப்பி வைத்தார். அந்த 5 ஆண்டு காலம் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள், 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி நிற்காது, 24 கட்சிகள் கூட்டணியில் இருக்க எப்படி ஒரு நாள் ஆட்சி நடத்த முடியும் என்று. 24 கட்சிகளையும் சமாளித்து கூட வச்சு, ஏன்னா வாஜ்பாய் அவர்களை பொறுத்தவரை இந்திய மக்களுக்கு முதன் முதலாக ஒரு செய்தியை சொல்வதற்கு துடித்துக் கொண்டிருந்தார். காங்கிரஸ் இல்லாத ஒரு கூட்டணி இந்தியாவிலே 5 ஆண்டு காலம் ஆட்சியை முடித்து காட்ட வேண்டும் என்பது அவருடைய தலையில எப்போதுமே இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு நம்ம சொல்றோம், அன்னைக்கு 1999 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தார்கள் பாரதிய ஜனதா கட்சி. 1998-99 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தார். ஏன்னா எல்லா நண்பர்களும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அன்னைக்கு வாஜ்பேயிஜி முன்பு இருந்த மிகப்பெரிய சவால், காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுதெல்லாம் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் நிலையான ஆட்சி கொடுக்க முடியும் என்று தேர்தல் பிரச்சாரம் செய்வார். ஆனா வாஜ்பேயி அவர்கள் அதை ஒரு முறை முறியடித்து காட்ட வேண்டும், ஒரு முறை நிலையான 5 ஆண்டு கால ஆட்சி கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில மிக வெற்றிகரமாக 5 ஆண்டு காலம் தேசிய ஜனநாயக கூட்டணி 1999 2004 அந்த ஆட்சியை முடித்து காண்பித்தாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அரசியல்வாதி. நமக்கு தெரியும், ஒரு பிரதமராக நாற்காலியில் அமரும் பொழுது அவருடைய வயது யோசிச்சு பாருங்க. பிரதமராக நாற்காலியில் அமரும் பொழுது 72 வயது, 72 வயது. ஒரு மனிதன் சின்ன வயசுல இருந்து அரசியல், சின்ன வயசுல இருந்து சங்க பொறுப்பு, 28 வயசுல தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டாரு. வெற்றிகள் தோல்விகள் எல்லாத்தையும் பார்த்திருக்காரு. 1984 பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் தேர்தலில் 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஒரு தலைவர் PV Narasimha Rao அவங்களை தோக்கடிச்சுட்டு அவங்க எம்பியா போனாங்க. குஜராத்ல இருந்து ஒருத்தர், 2 பேர் தான் இந்தியால எம்பி. பாராளுமன்றத்துல முதல் நாள் காங்கிரஸ்காரங்க எந்திரிச்சு அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய வண்டி நின்று விட்டது, அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய வண்டி நின்று விட்டது, அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய வண்டி நின்று விட்டது என்று மேஜையை தட்டி எல்லோரும் கூட ஏளனம் செய்கின்றார்கள். அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு போக முடியல, வெளியிருந்து சொல்றாங்க, இன்னைக்கு நாங்கள் 2 பேர், இன்னும் 20-30 ஆண்டுகள் கழித்து பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தில் அமரும் என்று சவால் விட்டு படிப்படியாக உழைத்து அந்த கனவை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாத்தியமாகி இருக்கின்றார்கள். நம் எல்லோருக்கும் தெரியும். இருந்தும் நான் சொல்லுகின்ற காரணம், நம்முடைய இளைஞர்களுக்கு, சின்ன வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் ஆர்வம் இருக்கவங்களுக்கு வாஜ்பாய் அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரிய வேண்டும் என்பதற்காக. நிறைய சோதனைகள், அவர் பார்க்காத சோதனையே கிடையாது. 98 அவருக்கு தெரியும் இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருந்தது அன்னைக்கு. குறிப்பாக அணு ஆயுத சோதனை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நிர்பந்தம் என்று சொல்ல முடியாது, அதை நடத்தி காட்ட வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இருந்தது. அது திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு 1980 காலகட்டத்தில் இருந்துச்சு. ராஜீவ்காந்தி அவர்கள் செய்யவில்லை. அது பெரிய ரிஸ்க், நாம் அதை செஞ்சோம் அப்படின்னா அமெரிக்காக்காரன் தேவையில்லாத சாங்ஷன் போடுவான், இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பிரச்சனையாகும் என்று செய்யல. அதன் பிறகு படிப்படியாக வந்த VP Singh அவர்கள், படிப்படியாக வந்த PV Narasimha Rao அவர்கள், அதன் பிறகு வந்த யாருமே கூட, திரு தேவகவுடா அவர்கள், யாரும் கூட அந்த அணு ஆயுத சோதனைக்கு இந்தியாவை கொண்டு போகல. ஆனா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள், அணு ஆயுத சோதனை நடத்தணும். காரணம், சைனா பாகிஸ்தான் இருவரும் ஒன்றாக இணைந்து விட்டால் இந்தியாவுடைய சுதந்திரம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்பதற்காக 1998 மே 11ஆம் தேதி இந்தியா தன்னுடைய அணு ஆயுத சோதனையை நாம் செய்தோம். அது மிகப்பெரிய ஒரு சோதனை, நமக்கு தெரியும். ஆனா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், அந்த அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்ட பொழுது மே 11ஆம் தேதி 3 சோதனை மட்டும்தான் பண்ணோம். 3 சோதனை மே 11ஆம் தேதி பண்ணோம். APJ Abdul Kalam ஐயாவுடைய தலைமையில அமெரிக்கா யாருக்குமே மாட்டாம 3 டெஸ்ட் நாம பண்ணோம். நாம டெஸ்ட் பண்ணி முடிச்ச உடனே மே 11ஆம் தேதி சாயங்காலமே அமெரிக்கா நம்ம மீது சாங்ஷன் போட்டாங்க, பிரான்ஸ் போட்டாங்க, நம்ம மீது யுனைடெட் கிங்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்து, எல்லாருமே சாங்ஷன் போட்டாங்க. எல்லோரும் நினைத்தார்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பயந்து இன்னொரு சோதனை நடத்த மாட்டார்கள் என்று நினைத்தார். இன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பெருமை முதல் சோதனை நடத்தது பெருமை அல்ல. மே 13ஆம் தேதி இரண்டாவது சோதனை நடத்தி காட்டினார். அதாவது சாங்ஷன் போட்ட பிறகு பயந்து விடுவார்கள், நிச்சயமாக அடுத்த சோதனைக்கு போக மாட்டார்கள் என்று. ஆனா வாஜ்பாய் ஐயா தீர்க்கதரிசி எவ்வளவு பெரிய பார்வை இருந்துச்சு பாருங்க. நான் முதல் சோதனை என்பது நியூக்ளியர் ஃபிஷன் சோதனை நடத்துறோம், அதாவது அட்டாமிக் பாம்பு. வாஜ்பாய் அவர்களுக்கு தெரியும், நாம் நடத்திய பிறகு அதை கண்டிப்பா பாகிஸ்தான்காரன் நடத்துவான் என்பது அவருக்கு தெரியும். ஏன்னா பாகிஸ்தான் கையில் இருந்த அணு ஆயுதம் என்பது சைனா கொடுத்த அணு ஆயுதம், நாம செஞ்சோன்னே அவனு செய்வான். ஆனா வாஜ்பாய் அவர்கள் யோசனையை இன்னும் ஒரு படி முன்னாடி போய் நாம நியூக்ளியர் ஃபியூஷனை பண்ணணும், அதாவது ஹைட்ரஜன் பாம்பு. அந்த டெக்னாலஜி நம்ம இருக்கு, அதையும் செய்து காட்டிவிட்டால் ஒன்று உலக நாடுகளுக்கு நாம் ஒரு பெரிய மெசேஜ் கொடுக்கிறோம், அடுத்து பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் சொல்றோம் நீங்களும் ஆட்டம் பாம் டெஸ்ட் பண்ணுவீங்க, பட் நாங்க ஹைட்ரஜன் பாம் டெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு. அதனால் மே 11ஆம் தேதி நடத்தப்பட்ட 3 சோதனை, அதன் பிறகு நம் மீது பொருளாதார சாங்ஷன் என்றால் போடப்பட்ட பிறகு ஒரு தைரியமான ஒரு தலைவர் யாருக்கும் பயப்படாம மே 13ஆம் தேதி 2 சோதனை நடத்தினார். அதான் இந்திய சரித்திரத்துல மிக முக்கியமான சோதனை. இன்னைக்கு ஹைட்ரஜன் டெஸ்ட் பண்ணார். மொத்தம் 5 சோதனை. யாருக்குமே பயப்படல. அந்த மனிதனுக்கு அன்னைக்கு ஆட்சி எப்பொழுது வேண்டுமானாலும் கவிழலாம் என்கின்ற அபாயம். ஆனால் நாடு முதன்மையானது, இந்த நேரத்தில் அணு ஆயுத சோதனை முதன்மையானது என்பதற்காக மே 13ஆம் தேதி அந்த 2 சோதனை நடத்திய பிறகு உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவின் மீது பாய்ந்தது. டெக்னாலஜி டிரான்ஸ்பர் கொடுப்பதை தடை பண்ணாங்க, விசா பிரச்சனை பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு யாரும் வர முடியாதுனாங்க. எல்லோரையும் புன்முறுவலோடு கடந்து அதே அமெரிக்கா 6 மாதம் கழித்து இந்தியாவின் மீது போட்ட தடையை வாபஸ் திரும்ப பெற்றுக் கொண்டார். இன்னைக்கும் அதேதான் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இந்தியாவின் மீது திரு ட்ரம்ப் அவர்கள் வரித்திருக்கக்கூடிய வரியையும் கூட நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இதே நிலைமை தான் நடக்கும். இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்கா அதை வித்ட்ரா பண்ணத்தான் போறாங்க. அது வாஜ்பேயி அவர்கள் அதை மிக திறமையாக கையாண்டு 6 மாதம் கழித்து அது ஒரு அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியம். அவருடைய வாழ்க்கையில பாகிஸ்தானோடு ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தீவிரமா முயற்சித்தாங்க. டெல்லியிலிருந்து லாகூருக்கு பஸ் பயணத்தை துவக்கி வச்சாங்க. அதையெல்லாம் செய்யும் பொழுது பாகிஸ்தான் தன்னுடைய குரூரமான புத்தியில இந்தியாவின் மீது படையெடுப்பு நடத்துவதற்கான எல்லா ஆயத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் கையை கொடுத்தாரு, ஆனா கன்னத்தில் அடிச்சாங்க. ஒரு கன்னத்திலே பாகிஸ்தான் அடித்த பொழுது பாகிஸ்தானுக்கு 2 கன்னத்திலே பலார் என்று அலைந்தோம். அது நம்முடைய 1998 கார்கில் வெற்றி. அதுவும் கூட வாஜ்பாய் ஐயாவுடைய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு சம்பவம். நம்முடைய நாட்டினுடைய பெருமையை, நாட்டினுடைய இறையாண்மையை காப்பாற்றியது. 99லிருந்து 2004 வாஜ்பாய் ஐயாவை பொறுத்தவரை மிக முக்கியமான 5 ஆண்டு காலம் நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக நின்றார். நீங்க யோசிச்சு பாருங்க, 99ல இந்தியாவுல fixed line telephone, mobile phone, அதாவது லேண்ட்லைன் மொபைல் போன் இரண்டும் 3% மட்டும்தான் மக்கள்கிட்ட இருந்தது. ஆனா வாஜ்பாய் ஐயா ஆட்சியை முடித்துவிட்டு வெளியே செல்லும் பொழுது 2004ல அதை 70% மொபைல் போன் கனெக்ஷன், டெலிபோன் கனெக்ஷனை 70% உயர்த்தி காட்டிய பெருமை திரு வாஜ்பாய் அவர்களுக்கு. அது மட்டும் இல்ல, அதே காலகட்டத்தில் நாம் பேசுறோம் கோல்டன் குவாட்ரிலேட்டரல் ரோடு என்று பேசுகின்றோம். கோல்டன் குவாட்ரிலேட்டரல் என்பது இந்தியாவுடைய 4 நகரங்களை இணைக்க வேண்டும் என்பதில் தீவிரமா இருந்தாங்க. 1999 ஆட்சிக்கு வந்தவுடன் நேஷனல் ஹைவே டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் என்கின்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்து, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுங்க, அன்னைக்கு தேதியில கோல்டன் குவாட்ரிலேட்டரல் ப்ராஜெக்ட்டுக்கு மட்டுமே 33,000 கோடி ரூபாய் ஒதுக்கினார். நீங்க அன்னைக்கு இந்தியாவை யோசிச்சு பாருங்க, 99 இந்தியாவை யோசிச்சு பாருங்க, 33,000 கோடி அன்னைக்கு ஒதுக்குனாங்க. 5800 கிலோமீட்டர் இந்தியாவுடைய தங்க நாற்காலி ரோடை வந்து சாலையை போட வேண்டும் என்பதற்காக 5800 கிலோமீட்டருக்கு 33,000 கோடி, 6 லேன் 4 லேன். இன்னைக்கு நாம் எல்லோரும் கூட சந்தோஷமாக இந்தியாவுடைய ரோட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு ரோடு சிறப்பாக இருக்கிறது என்று நாம் சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், அவருடைய துணிவான முடிவு. அதோடு நிக்கலீங்க, 2002 மறுபடியும் 40,000 கோடி ஒதுக்கினார். North south east west highway என்கின்ற புதிய திட்டத்தை கொண்டு வந்தாரு. காஷ்மீரையும் கன்னியாகுமரி இணைச்சாரு. சில்ச்சரையும் போர்பந்தர் இணைத்து அதுக்கு ஒரு 8,000 கிலோமீட்டர் அதற்கும் பணம் ஒதுக்கி அவருடைய காலகட்டத்தில் 13,500 கிலோமீட்டர் நேஷனல் ஹைவேக்காக பணத்தை ஒதுக்கி இன்னைக்கு இந்தியா இவ்வளவு வேகமாக வளர்கிறது என்றால் அடல் பிஹாரி வாஜ்பாய் ஐயா அவர்கள் முக்கியமான காரணம். நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, பணக்கார குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா இரண்டு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கல்வியினுடைய தரம் வேறு மாதிரி இருக்குது என்பதற்காக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 21A என்பதை கொண்டு வந்து நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட், நம்முடைய தனி மனிதனுடைய உரிமையில கல்வி என்பது இந்தியாவிலே யார் எங்கே பிறந்தாலும் கூட 8 வயசுல இருந்து 14 வயசு வரை அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தார் சர்வ சிக்ஷா அபியான். அதையும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். பட் இருந்தும் நாம் பேசுகின்ற காரணம் இந்த புகழஞ்சலி கூட்டத்துல அவருடைய 101வது பிறந்தநாள் விழாவில் இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய உழைப்பு எப்படி இருந்தது என்பதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான். எல்லோரிடமும் கூட ஒரு புன்முறுவல், எதிர்க்கட்சி நண்பர்களும் கூட அவரை பார்க்கும் பொழுது ஒரு சிரிப்பு. 1977 ஜனதா கூட்டணி ஆட்சியில இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து பணிபுரிந்திருந்தார். பலமுறை பாராளுமன்றம் மேலவை கீழவை ரெண்டு பக்கம் போயிருக்கிறாங்க. எல்லோரையும் ஒருங்கிணைத்து பயணம் செய்திருக்கின்றார்கள். சைனாவோடு நட்புறவை ஏற்படுத்துவதற்கு 2001 சைனா விசிட் மிக முக்கியம். ராணுவ தளவாடங்கள் அதை மிகச் சிறப்பாக கொண்டு வருவதற்கு அவருடைய அரும்பாடு, ஏழை மக்களுக்காக கல்வி, தொலைபேசி, நம்முடைய ரோடு எல்லாத்தையும் கூட 5 ஆண்டுகள்ல மிகச் சிறப்பாக திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நம்முடைய நாட்டிற்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2018 காலகட்டத்தில் இந்தியாவுடைய மிக உயரிய விருதாக இருக்கக்கூடிய பாரத் ரத்னா விருதை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் அளித்து இன்று பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாயாக இருக்கக்கூடிய அந்த அற்புதமான மனிதருடைய வாழ்க்கையை நாம் எல்லோரும் கொண்டாடணும். எல்லோரும் அவருடைய வாழ்க்கையை படிக்கணும். தோல்வி வெற்றி இரண்டையும் சமமாக பார்த்தவர். அவர் பார்க்காத பிரச்சனைகள் கிடையாது, அனைத்தையும் சமாளித்து நின்றவர். தன்னுடைய கட்சி 1980 ஆரம்பித்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியாக நாம் வளர்ந்திருக்கின்றோம். எந்த ஒரு கட்சி ஜனநாயக கட்சியிலும் கூட இந்த அளவுக்கு உறுப்பினர்கள் கிடையாது. அந்த அளவுக்கு உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்.
நம்மிடம் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் நோக்கி பாருங்க, எம்பிக்களை பாருங்க, உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை பாருங்க. 2 நாட்களுக்கு முன்பு கோவா மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தலில் முதல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. அதற்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுடைய உள்ளாட்சி தேர்தலில் முதல் கட்சியாக கிட்டத்தட்ட 80% இடத்தை பாரதிய ஜனதா கட்சி வென்றெடுத்திருக்கிறது. அது பாராளுமன்றமாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், உள்ளாட்சியாக இருக்கட்டும், இன்று இந்தியாவை பொறுத்தவரை மக்கள் முதன்மை கட்சியாக, அவர்களுடைய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார். வடகிழக்குல கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில இன்னைக்கு வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி அங்க இருக்கு. கேரளால சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறது. இன்னைக்கு 2025 பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இவ்வளவு பேசுகின்றோம். ஆனா இதே கட்சியை 1984 பாராளுமன்றத்துல நம்முடைய காங்கிரஸ் நண்பர்கள் மேஜையை தட்டி பாராளுமன்றத்தினுடைய முதல் நாளில அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய வண்டி நின்று விட்டது, அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய வண்டி நின்று விட்டது, அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய வண்டி நின்று விட்டது என்று ஏளனம் செய்தார். யாரும் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் அந்த மேஜையை தட்டி ஏளனம் செய்து சரியாக 40 ஆண்டுகள் கழித்து உலகத்தினுடைய முதன்மை கட்சியாக இந்த கட்சி வரும் என்ற பாராளுமன்றத்தில் அந்த எம்பிக்கள் யாரும் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி செலுத்தக்கூடிய நன்றி கடன். 1980 ஏப்ரல் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி மும்பையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் செலுத்தக்கூடிய நன்றி கடன். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் இன்று மேலிருந்து இதை பார்க்கும் பொழுது சந்தோஷப்படுவார்கள். எப்படிப்பட்ட கட்சியாக இது மாறி இருக்கிறது, மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக. வெறும் சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, கார்பரேஷன் தேர்தல் மட்டுமல்ல, பஞ்சாயத்து தேர்தல், எல்லா தேர்தலும் கூட வெற்றி பெறக்கூடிய கட்சியாக மாறி இருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த அற்புதமான 6 நபர்களை மேடை கலைத்து இவர்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும். இவங்க யாரும் கூட ஒரு புகழுடைய வெளிச்சத்திற்கோ அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் வேண்டும் என்பதற்காகவோ இந்த வேலையை செய்வது கிடையாது. கௌஷிகா செல்வராஜன் பார்த்தோம், 12 நபர்களோடு வந்தார்கள். என்னுடைய பெருமை கிடையாது, எல்லோருடைய பெருமை. அதனால எல்லாரையும் சேர்த்து கௌரவப்படுத்துங்க அப்படின்னு அந்த குழுவே மேடைக்கு வந்தார். அது அவர்களுடைய பெருமை. நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். திருமணம் செய்யாமல் ஒரு அண்ணன் கேட்டானா 20,000 மரம் வச்சிருக்கீங்கன்னு படிச்ச உண்மையாங்கண்ணே. ஆனா எவ்வளவு மரம் வச்சேன்னு என்னவே இல்லை. நம்ம மரத்தை என்ன ஆரம்பிச்சிட்டோம்னா வேலை செய்ய முடியாதுங்கண்ணா. அதனால மரத்தை வெறுப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை என்று சொன்ன மரம் தியாகராஜன் அவர்கள் இங்க இருந்திருக்கிறான். இந்த ராஜ்குமார் அவர்களை மேடையின் மீது பார்த்தீங்க, 2000 உடலுக்கு மேல தகனம் செய்தவர்கள். ஒரு ஞானியை போல மேல வந்துட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம விருதை வாங்கி கொண்டு அமைதியா கீழே போய் ஒரு ஞானியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜ்குமார் அவர்களை பேர். மகேஸ்வரன் சமூக சேவர்கள், அவருடைய குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனை அவர் பார்த்திருக்கிறார், எத்தனையோ பிரச்சனையை பார்த்திருக்கிறார். அவருக்கே உடம்புல 1000 பிரச்சனை இருக்கு. ஆனாலும் கோவை அரசு மருத்துவமனையிலிருந்து மக்களுக்கு 20 ஆண்டு காலமாக ஒரு தொண்டை செய்யக்கூடிய திரு மகேஸ்வரன் அவர்கள் இங்க பார்த்து.
டாக்டர் ஹேமா அம்மா அவர்கள் ஒரு மருத்துவர். என்னை கைனகாலஜிஸ்ட் எவ்வளவு பெரிய ப்ரொஃபஷன் நீங்க யோசிச்சு பாருங்க. அது ஒரு மெயின் ப்ரொஃபஷன் இல்லாம யோகக்கலையை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முழுமையான ஈடுபாட்டோடு இந்த வயதிலும் கூட ஒரு கைத்தறியை வைத்து நடந்து வருகின்றார். இன்னமும் யோகக்கலையை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அக்கா திரு டாக்டர் எஸ் ஹேமா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் பெருமைப்படுத்திருக்கின்றோம். அதே போல கே பி பொன்னம்பலம் அவர்கள் இன்று நிலை அல்ல, தொடர்ந்து 30-40 ஆண்டுகளாக கிராமிய கலைகளுக்கு ஊக்கம் கொடுத்து 1995-96 வாழ்க்கையினுடைய உச்சத்தை எல்லாம் அடைந்து மிக எளிமையாக வாழ்ந்து நடனக்கலையை பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கே பி பொன்னம்பலம் அவர்களும் கூட இங்க வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மரம் தியாகராஜன் அங்கிட்ட பேசும் பொழுது நான் சொன்னேன், கர்நாடகாவில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த பொழுது ஒரு நாள் இதே போன்ற ஒரு நிகழ்வுல ஒரு அம்மா நிறைய மரம் வச்சிருக்கிறாங்க, அந்த அம்மாவை நீங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அம்மாவினுடைய பெயர் சாலுமர திம்மக்கா என்கின்ற அவர் பெயர். ஒரு மண்டியா பகுதி, ஹாசன் பகுதி. அந்த அம்மா மேடைக்கு வந்தாங்க. அப்பவே அவங்க 105 வயசு. அந்த அம்மாவுக்கு நாங்கெல்லாம் சால்வை எல்லாம் போத்தி விட்டு அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா நீங்க எத்தனை மரம் வச்சீங்க அப்படின்னு. அவரும் சொன்னாங்க, அண்ணா நான் மரத்தையெல்லாம் என்றதில்லை தம்பி, நான் வைக்கக்கூடிய ஒரு ஒரு மரமும் என் குழந்தை. அதனால் நிறைய மரம் வைக்கிறதை விட 1000 2000 3000 எத்தனை மரத்தை வைக்கிறேனோ தினமும் போய் ஒரு ஒரு மரத்தையும் பார்ப்பேன், தினமும் போய் ஒரு ஒரு மரத்துக்கும் தண்ணி ஊத்துவேன். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த ஒரு ஒரு மரமும் குழந்தையாக பார்த்து கூடவே இருப்பேன். சாலுமர திம்மக்கா அவர்கள் இப்பதான் ஒரு மாதத்திற்கு முன்பு 117வது வயதுல உயிரிழந்தார்கள். 117 வயசு, யோசிச்சு பாருங்க. 117 வயது வரை வாழ்ந்து ஒரு மாதம் முன்பு 117 வயதுல இறைவனடி சேர்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மகான்கள் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கர்மயோகியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் தலைவர் உட்பட, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் உட்பட, தொண்டர்கள் உட்பட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், 6 நபர்களை இன்னைக்கு முதல் விருதாக நாம் கொடுத்திருக்கின்றோம். அடுத்த ஆண்டு இன்னும் பெரிதாக, இன்னும் பெரிய விளம்பரத்தோடு, இன்னும் நல்ல நண்பர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய 102வது பிறந்த நாள் அடுத்த ஆண்டுல இதே போல் சிறப்பாக செய்து ஒரு ஒரு ஆண்டும் கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர் நிகழ்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல கலை கலாச்சார பிரிவினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் சுரா முரளி அவர்கள் நிறைய நம்முடைய குழந்தைகளை மேடையின் மீது கொண்டு வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளை இங்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள். அண்ணன் சுரா முரளி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், இன்னைக்கு வாஜ்பாய் ஐயாவை பத்தி ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சுக்கங்க, நல்லாட்சியை ஒரு நிமிஷம் நினைச்சுக்கங்க, நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஆட்சி வேண்டும் என்பதை ஒரு நிமிஷம் நினைச்சுக்கங்க, நல்லாட்சி கொடுக்கக்கூடிய மனிதர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கறத ஒரு நிமிஷம் நினைச்சுக்கங்க. அவங்க எந்த இடத்துல பிரதிநிதிகளாக இருந்தாலும் கூட நாளைய பாரதத்தை உருவாக்குவதற்கு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய மனிதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அன்போடு சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும், அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும், முக்கியமாக பத்திரிகை நண்பர்களுக்கும், நம்முடைய மகளிர் அணி, நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் பெரிய அளவில் வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.